தமிழுக்கும் தமிழ் சித்தர் மக்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்கள் மற்றும் கடினமான மலையேற்றங்களை நான் வீடியோ எடுத்து பதிவிட்டு வரேன். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. போன வீடியோல நம்ம பழனிமலை முருகர் செஞ்ச இடம், அதாவது போக சித்தரோட கோயிலுக்கு போனோம். அந்த வீடியோக்கு நீங்க ரொம்ப நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஆச்சரியமூட்டும் தகவல்களோட வந்திருக்காங்க. நான் உங்க சக்திவேல். நம்ம இன்னைக்கு எந்த ஆன்மீக ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலைங்கிற ஊர்ல அகஸ்திய சித்தர் வழிபட்ட sivan தலத்துக்கு தான் நம்ம இப்ப வந்திருக்கோம். இந்த மலையில மிகவும் அதிகமான மூலிகைகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுறாங்க. ராமாயண யுத்தத்துல லட்சுமணன் மூர்ச்சையாகிற நேரத்துல சஞ்சீவி மலையை எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. அப்ப அனுமன் எந்த மூலிகைன்னு தெரியாம மலையவே தூக்கிட்டு வந்துருவாரு. அப்ப தூக்கிட்டு வரும்போது கீழே விழுந்த ஒரு துளி தான் இந்த சிறுமலை. நம்ம இப்ப இங்க யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அகஸ்திய சித்தரோட சீடர், அதாவது கலியுக அகஸ்தியர்னு அழைக்கப்படுற ஒரு சித்தரோட ஜீவ சமாதி தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் அதிசயமான சர்க்கரை நோயை தீர்க்கிற தண்ணி வருதாவும், மனிதர்கிட்ட இருக்கிற எல்லா நோயையும் தீர்க்கிற மூலிகை இருக்கிறதாவும் சொல்லப்படுறாங்க. யார் இந்த கலியுக அகஸ்தியர்னு பார்க்கலாம் வாங்க. மக்களே, அங்கே பாருங்க, அந்த இடத்துல தான் சர்க்கரை நோயை தீர்க்கிற தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்க. என்னால் அந்த இடத்துக்கு போக முடியல, நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க.
இதுதான் வெள்ளிமலையில் உள்ள நாவல் ஊற்று. இந்த நாவல் ஊற்று எதுக்கு அப்படின்னா, நம்மள இன்னைக்கு இன்றைய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சுகர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த சுகருக்கு வந்து நம்ம எவ்வளவோ மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மூலிகை தண்ணி. இந்த இந்த மூலிகையை வந்து தொடர்ந்து நம்ம குடிச்சு வர நம்மளோட உடம்புல உள்ள சுகர் வந்து ஒரு கண்ட்ரோலாக இருக்கும். அந்த பர்பஸ்க்காக இதை வந்து பயன்படுத்துகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் தண்ணி இல்லை, ஒரு நாவல் மரத்துக்குள்ளே போயிட்டு உள்ளே இருந்து வெளியில் வரக்கூடிய தண்ணி. இந்த தண்ணியை நீங்கள் வர தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுகருடைய கண்ட்ரோல் ஒரு லெவலில் இருக்கும்.
மக்கள் எல்லாரும் அந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் சர்க்கரை நோயை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் சித்தர்கள் எல்லாருமே தவம் செஞ்சுருக்கான்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. அங்கே தான் கருப்புசாமி ஒரு குலதெய்வங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கும் பக்கத்துலேயும் ஒரு வீடு மாதிரி ஒரு இடம் ஒரு இருக்குது. அந்த வீட்டில் யாருமே இல்லை, அங்கே போகவும் முடியல, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ரொம்ப நேரமாக தேடிய ருத்ராட்ச மரத்தை ஒரு வழியாக பார்த்துட்டோம். எங்களுக்கு ஒரே ஒரு ருத்ராட்ச கொட்டை மட்டும் கிடச்சிது. நம்ம இப்போ கலியுக அகஸ்தியரோட ஜீவ சமாதிக்கு வந்துட்டோம்.
இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் தவம் பண்ணிட்டு போகலாமா நம்மளுக்கு தோணும். ஏன்னா இந்த இடம் அந்த மாதிரி மன அமைதிக்காக ரொம்பவும் அமைதியாக இருந்துச்சு. இவங்க தாங்க நம்ம எல்லாரும் தேடி வந்த ஸ்ரீ கலியுக அகஸ்தியர். இவர் தான் கலியுக அகஸ்தியரோட சீடர். கலியுக அகஸ்தியரை பத்தி இவர் நிறைய விஷயங்கள் சொன்னாரு.
அதாவது அப்படி அப்படி கேட்டால் அவங்களுக்கு ஜீவ சமாதியின் அர்த்தங்கள் புரியும். அதாவது சமாதி, ஜீவ சமாதி, சித்தர், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இவர் பேசுற பாஷை உங்களுக்கு புரியாது, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த கலியுக அகஸ்தியர் கேரளாவை சேர்ந்த நம்பூதிரியுமான இவரோட அப்பா பேரு பாத்தீங்கன்னா ராயர் நம்பூதிரின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்ததாவும் யாராவது உதவின்னு கேட்டா உடனே ஐயாயிரம் பத்தாயிரம்னு கட்டை எடுத்து கொடுத்துருவாராம் அந்த காலத்திலேயே. இவரால தான் இந்த சிறுமலைங்கிற ஊரு வெளியே தெரிஞ்சதாவும் இவரோட பேரை தான் அகஸ்தியபுரம் இந்த ஊருக்கு மாத்திருக்காங்க. இவர் வந்து இந்த ஊருக்கு வந்தப்ப ஒரு மாட்டுக்கொட்டையில படுத்து தூங்கியிருக்காரு. அதை இந்த ஊர் மக்கள்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இவர் இறந்துட்டாருன்னு நினைச்சிருக்காங்க. உயிர் உடம்புல இல்லவே இல்லை. ஆனா அது கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இவருக்கு உடம்புல உயிர் வந்திருக்கு. உடனே அவரே எழுஞ்சு நான் வந்து இறக்கல, நான் வந்து கூடு விட்டு கூடு பாஞ்சேன்னு சொன்னாராம். அப்பதான் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே இவரை குருவா ஏத்திருக்காங்க. இவர் வந்து சிவனை நோக்கி தவம் இருந்து முருகரோட சக்தியை அஷ்டமா சக்திகள் கூடு விட்டு கூடு பாயிறது, யாரானாலும் எந்த உருவம் மாத்துறது, நிறைய சக்திகளை வந்து கத்திருக்காரு. யாராவது உடம்பு சரியில்லைன்னு போனா உடனே அவரோட உடம்ப சரி பண்ணிடுவாராம். இவரே சொல்லியிருக்காரா, நான் வந்து இந்த இடத்துல ஜீவ சமாதி அடைய போறேன், எனக்கு ஒரு கோயில் கட்டுங்கன்னு. அதனாலதான் இந்த இடத்துல அவருக்கு ஒரு கோயில் கட்டிருக்காங்க. நீங்க சிறுமலை வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மறக்காம வாங்க. இந்த மூலிகை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற எப்படியாப்பட்ட நோயா இருந்தாலும் உடனே தீரும் சொல்லிருக்காங்க. இந்த மூலிகை மருந்தை நிறைய பேர் நிறைய ஊர்ல இருந்து வந்து வாங்கிட்டுலாம் போறாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த சிறுமலை காட்டுக்குள்ள போயிட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டு மூலிகைகளை பறிச்சு வந்து காய்ச்சி கொடுக்குறாங்க. இதை நிறைய பேர் வந்து உடனுக்குடனே வாங்கிட்டு போறாங்க.
எங்க இருக்கு? இங்கே.
குரு டைம்ல உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். குரு டைம்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன் உங்களுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ மட்டும் பண்ணிடுங்க. வாயா, பஸ் நிக்குது.